இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன் லண்டனிலிருந்து. வாருதல் வாருதல் எண்ணூற்றி எழுபத்தி ஓராவது வாருதல். இலங்கையில் பச்சை ஓலையை வெட்டி, தென்னை மரத்து ஓலையை வெட்டி அதனுடைய ஈக்குகளை வார்த்து வார்த்து எடுத்து, அதாவது வார்ந்து எடுத்து, இல்லை அந்த தென்னோலை இல்லாமல் எடுத்து அவற்றை கூட்டி கட்டினால் நாங்கள் வீடு பெருக்குவதற்கு அதனை பாவிப்போம். ஆனால் வார்ந்த உடனே அந்த வீட்டை கூட்டும் பொழுது நாங்கள் குனியவே தேவையில்லை. நல்ல நீளமான வாரக்கூடியதாக வார்ந்த ஈக்குகள் நீளமாக இருக்கும். அது கூட்ட கூட்ட அது குறைந்து கற்றையாக வந்துவிடும். பின்பு திரும்ப ஒன்றை புதிதாக அப்படி வாருதல் செய்து புது விளக்குமாறை வீட்டுக்குள் கூட்டுவதற்கு பாவிப்போம். குழந்தைகளை வந்து நாங்கள் வாரி அணைத்து தூக்குவோம். வாறு வாருதல் அவர்களை தடவி தடவி வாருதல் செய்தால் அந்த பிள்ளைகளுக்கு இதனாக இதமாக இருந்து அவர்கள் நித்திர கொள்ளவோ சொகுசாக அவர்கள் அப்படி வைத்திருப்பவர்களிடம் இலகுவாக அணைய சேருவார்கள். அதே போல் கவர்தல் என்ற ஒரு பழமும் பதம் வருகிறது. அதாவது கவருதல், திருடுதல், வாரல், கொளித்தல் இவையெல்லாம் இந்த வாருதலை சேருகிறார். அரிசியை நாங்கள் பிடைத்தெடுக்கும் போது குறுநல்கள் முன்னாலே கொளித்து கொளித்து எடுப்பார்கள். கொளித்து இப்படி வடி அழகாக இந்த கையில் இப்படி எடுப்பா அம்மம்மா. நாங்கள் அப்படி ஒரு அளவு செய்தாலும் அவர்களைப் போல எங்களால் செய்ய முடியாது, கொளித்து எடுக்க முடியாது. அதே போல் வாருதல் வாருதல் செய்வது, கவருதல். க இன்னொருவர் இன்னொருவரை கவர்ந்து விடுவார். அவருடைய பேச்சு வன்மையினாலே கவர்ந்து விடுவார்கள், அழகில் மயங்கி கவர்ந்து விடுவார்கள். ஒருவருக்கொருவர் பிடித்து கொள்ளுவதை கவருதல் என்று சொல்லுவார்கள். அவன் அவளுடைய மனதை கவர்ந்து விட்டான் கள்ளன் என்று சொல்லுவார்கள். அதே போல் திருடுதல் செய்வார்கள். அது இப்போ அவர்களுடைய மனதை திருடுவதையும் கூறப்படும். மற்றது வீடுகளில் இருக்கும் பொருட்களை திருடுவதையும் கூடப்படும். சின்ன திருட்டுக்கள் செய்துவிட்டால், அம்பிட்டு விட்டால் திருடர் என்ற பட்டம் கொடுப்பார்கள். ஆனால் இங்கே பெரிய பெரிய இடங்களில் பெரிய பெரிய திருட்டுக்கள் நடந்த வண்ணம் இருக்கிறது. இதனை பிடிப்பதற்கு ஆட்கள் இல்லை. நன்றி, வணக்கம்.